அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் யார் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. ஒரு 2-3 நாளா பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சார மேடைகளில் திமுக கட்சியா இருக்கட்டும் இல்ல அதிமுக கட்சியா இருக்கட்டும் மாறி மாறி சிறுபான்மையினர் பாதுகாவலர் நாங்க தான், இஸ்லாமியர் தோழர்கள் நாங்க தான் சொல்லி மாறி மாறி மாறு தட்டிக்கிறாங்க. இந்த காணொலி வாயிலா எச்சரிச்சுக்கிறேன், இன்னொரு தடவை எவனாவது சிறுபான்மையின் பாதுகாவலர் நாங்க தான் திராவிட கட்சியை சார்ந்த எவனாவது சொன்னாலும் செருப்பு கழட்டி அடிப்பேன். தெரியாம தான் இருக்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கீங்களே இந்த திராவிட கட்சிகள், இஸ்லாமிய சமுதாயத்துக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இஸ்லாமிய சமுதாயத்தை தொடர்ந்து இஸ்லாமிய சமுதாயத்தை நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அந்த இளைஞர்களை கல்வி அறிவே இல்லாம மழுங்கடிச்சு இன்னைக்கு எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை விட மிக பின்தங்கிய நிலைமையில இருக்க இஸ்லாமிய சமுதாயம். அதுல எங்க இஸ்லாமிய சமுதாயத்துல இளைஞர்கள் பாத்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல தப்பான வழியில போறான். தங்கத்தை கடத்துறான், கஞ்சாவை கடத்துறான், தப்பான தொழிலை பண்றான், போதைப் பொருளை கடத்துறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் தான் காரணம். நல்ல கல்வியை கொடுத்திருந்தீங்கன்னா, எங்க சமுதாயத்துக்கு நல்ல கல்வியை கொடுத்திருந்தீங்கன்னா அவன் இந்த மாதிரி எல்லாம் போயிருப்பானா? தயவு செய்து இந்த காணொலி வாயிலாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இனிமேலும் இந்த திராவிட கட்சிகளை நம்பி ஆதரிக்காதீங்க, இவங்களுக்கு ஓட்டை செலுத்தாதீங்க. நம்முடைய உண்மையான பாதுகாவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்கான மானியம், நம்ம குழந்தைகள் சிறு வயதிலிருந்து படிப்பதற்கான ஸ்காலர்ஷிப்பு, மெட்ரிகுலேஷன் எனக்கு தெரிந்த அருகாமையில் உள்ளவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். சின்ன எல்கேஜி ஸ்கூல்ல எல்கேஜியில் படிக்கிற +2 படிக்கிற வரைக்கும் மெட்ரிகுலேஷன்ல இலவசமான கல்வி கொடுக்குறாங்க. நம்ம பாரத பிரதமர் அந்த மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு. நம்ம வீட்டில் உள்ள குமருமார்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உதவித்தொகை, நம்ம வீட்டு பெண் குழந்தையா இருக்கட்டும் ஆண் குழந்தையா இருக்கட்டும் வெளிநாடு போய் சென்று படிப்பதற்கு உதவித்தொகை, மானியம் கிடைக்குது. எவ்வளவு நலத்திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. இது மாதிரிதான் ஊர் ஊருக்கு போயிட்டு மேடை போட்டு மார்க் அடிக்கிறாரா? அதுவும் குறிப்பா திமுக தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு நாங்க 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம், 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துக்கிட்டு மக்களை இப்ப எப்படி போன தடவை பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தி ஆட்சி அதிகாரத்தில் அதே மாதிரி இந்த தடவையும் பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சியில் உட்கார்ந்துலான்னு கனவு கண்டு இருக்காரு. எங்க போன தடவை வீதி வீதிக்கு பாட்டு போட்டாங்களே, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. எப்ப இங்க அந்த பாட்டே காணுமே. அந்த பாட்டை போட்டாங்கன்னா எல்லாம் காரி துப்பிடுவாங்கன்னு தெரியும். அதனாலதான் அந்த பாட்டே போடுறதில்லை. தயவு செய்து இனிமேலும் மக்கள் இந்த திராவிட கட்சிகளை நம்பி ஏமாற வேண்டாம். என்னமோ இவங்க கொடுக்குற இந்த 1000 ரூபாய் வச்சுதான் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள்லாம் வந்து குடும்ப வாழ்வாதாரமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. அதுவும் துரைமுருகன் அமைச்சர் துரைமுருகனோட பையன், அவரோட பையன் பார்த்தீங்கன்னா கதிரானந்த் பார்த்தீங்கன்னா பேரன் லோலி போட்டீங்களா, பொட்டு வச்சீங்களா, இதை பண்ணீங்களா, அதை பண்ணீங்களா, அடுத்த தடவை எவனாவது இந்த மாதிரி பேசினா அங்கேயே செருப்பு அடிக்கணுங்கிற.
தயவு செய்து கொஞ்சம் சிந்திங்க மக்களே. இது வந்து இப்பதான் இதுதான் நேரம், நமக்கான நேரம். இன்னொரு தடவை நம்ம பாரத பிரதமர் நம்ம மூன்றாவது தடவையாக ஆட்சி அமர்ந்தால் மட்டும்தான். இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் போய் கதறாங்க, மேடைக்கு மேடை, மூன்றாவது முறை பாரத பிரதமரா மோடிஜி வந்துடக்கூடாது, பாஜக ஆட்சியில் வந்துடக்கூடாது. ஏன்னா கடந்த 2.5 வருஷமாக திமுகவால எந்த ஊழலும் பண்ண முடியல. அடுத்த ஒரு 2 வருஷத்துல ஊழல் பண்ணி சம்பாரிச்சு செட்டில் ஆயிரணும்னு நினைச்சு தவிக்கிறாங்க கடந்துக்கிட்டு. அதே மாதிரி அதிமுக காரனுக்கு என்ன பயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம பண்ண ஊழல்லாம் எங்க மறுபடியும் நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க பயம். ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஏற்கனவே நோண்ட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் இந்த எலெக்ஷன் முடியட்டும் இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குங்கிற மாதிரி தான் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் போட்டிருக்கு உங்களெல்லாம். அதனால இந்த ஊழல் கட்சிகளை தயவு செய்து தவிர்த்துட்டு ஊழல் பாரதம் அமைய வேண்டும் அப்படின்னா நமது முத்தான வாக்குகளை தாமரை சின்னத்தை தான் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பணிவுடன், அன்புடன், உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெயந்த்.